Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான meal maker white pulao recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் 10-15 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து முழுசாக சேர்த்து விட்டுருக்கேன். கூடவே ஒரு கட்டி பூண்டு தோல் உரித்து சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்து விட்டுடலாம். ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 முந்திரி சேர்த்து இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் மீல் மேக்கரில் 10 நிமிஷம் போல் சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம அடித்து எடுத்து வச்ச பேஸ்ட்டை சேர்த்து விட்டுட்டு கூடவே 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். மீல் மேக்கரோட எல்லாமே கலந்து வரணும். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் நான் 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் பிடிக்காதீங்கன்னா நீங்கள் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்து விட்டுடலாம். ஸ்பைசஸோட வாசனை நல்லா வந்தோடனே 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து விட்டுடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையை சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஊற வச்சுருந்த மீல் மேக்கரை இதோட சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே மீல் மேக்கரோட நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ எல்லாம் தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுட்டு ஒரு கப் அளவு திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு 3 கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். 2 கப் அரிசிக்கு இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு கொதி மட்டும் வரட்டும், இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்திருக்கு. நான் வந்து துளசி அரிசியை அரை மணி நேரம் போல் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ குக்கரை மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ விசில் அடங்கணுன்னா குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட மீல் மேக்கர் ஒயிட் புலாவ் நல்லா வாசமாக உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் மீல் மேக்கர் ஒயிட் புலாவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.